யாழ்ப்பாணம் தாவடியை பிறப்பிடமாகவும் தாவடி, திருகோணமலை, Canada Scarborough ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடராசபிள்ளை கந்தையா அவர்கள் 23/11/2024 சனிக்கிழமை அன்று Canada வில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கந்தையா நாகநாதர் ராசம்மா ஆறுமுகம் தம்பதிகளின் பாசமிகு இளைய மகனும், காலம் சென்றவர்களான சுவாமிநாத பிள்ளை ராசம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், காலம் சென்ற புவனேஸ்வரி அவர்களின் பாசமிகு கணவரும், மோகனா, மீரா, மதனா, மதிவதனா, சுட்டி, ஞானசீலன், புவனராஜவதனி, வதனி, காலம் சென்றவர்களான மஞ்சுளா, குணசீலன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், பரமேஸ்வரன், காலிங்கன் சந்திரா, லிங்கம், தர்மபிரியா, அருள்மதி, காலம் சென்ற சிவசுப்பிரமணியம் ஆகியோரின் அன்பு மாமனாரும், மகராஜ், மதிவண்ணன், யாழினி, வினுஜா, ரோஷான், திஷந்தி, தாரகா, சிவானி, குணாளினி, புவனா, அபிநயா ஆகியோரின் பாசமிகு பேரனும், ஜெயஸ்வின், லக்ஷனா, அதினா, அட்லஸ், ஷீஷாய் ஆகியோரின் பாசமிகு பூட்டனும், காலம் சென்ற சரஸ்வதி சின்னத்துறை, ரத்னம் வல்லிபுரம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற ராவணேஸ்வரன், மங்களேஸ்வரன், மகேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சோதிலிங்கம், நீலாம்பிகை, தவமணி, தேவி, வசந்தா, சித்தி, சிவா, செல்வம், காலம் சென்ற சண்முகலிங்கம், தவராசா ஆகியோரின் தாய் மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.